இன்றைய தமிழை வணக்கம் நிகழ்ச்சியினுடைய அதிதிகள் பக்கத்தில் ஒரு மிக முக்கியமான நபரை நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். அண்மையில் இலங்கையில் உலக தமிழ் மாநாடு வந்து நடைபெற்றிருந்தது. இந்த உலக தமிழ் மாநாடை பொறுத்த வரைக்கும் 3 இடங்கள்ல சிறப்பாக வந்து நடைபெற்று முடிந்தது. உலகத்தின் பல இடங்கள்ல வசிக்கின்ற தமிழ் அறிஞர்கள் இந்த மாநாட்டில் வந்து பங்கு பெற்றிருந்தாங்க. எனவே தமிழ் சார்ந்து பயணிக்கக்கூடியவர்கள் தமிழை இன்னும் வளர்க்க வேணும், தமிழை அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போய் சேர்க்க வேணும், தமிழ் மீதான பற்றையும் தமிழ் மீது அவர்கள் வைத்திருக்கின்ற அந்த காதலையும் வந்து இப்போ இருக்கிற சந்ததிகளுக்கு வந்து மொழி மூலமாக நிறைய விஷயங்களை வந்து கடத்த முடியும் என்ற ஒரு நோக்கத்துக்காகவும் அதிலே வந்து பயணிக்கக்கூடியவர்கள் ஏராளமானவர்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அந்த வகையில இன்றைய நாளிலையும் எங்களுடைய தமிழை வணக்கம் நிகழ்ச்சியில ஒரு மிக முக்கியமான அதிதியை நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். குறிப்பாக இவர் லண்டன்ல வசிக்கிறாரு. குறிப்பாக 33 வருடங்களாக லண்டன்ல வந்து வசித்து வர்றாரு. ஒரு சமூக ஆர்வலர். அதைவிட சர்வதேச ரீதியாக இந்த ஆரம்ப கல்வி தொடர்பிலான விழிப்புணர்வையும் ஆரம்ப கல்வி தொடர்பிலான உதவிகளையும் வந்து வழங்குகின்ற திட்டத்துக்குள்ள இவரும் வந்து உள்ளடக்கப்பட்டிருக்கிறாரு. அதைவிட இலங்கைக்கான கல்விசார் உதவிகளை வழங்குகின்ற திட்டத்திலையும் வந்து இவர் வந்து உள்வாங்கப்பட்டிருக்கிறாரு. இந்த மாதிரியான விடயங்களை வந்து செய்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்துல தமிழ் சார்ந்தும் பயணிக்கக்கூடிய ஒருத்தரை தான் இன்றைய நாளில் எங்களுடைய தமிழை வணக்கம் நிகழ்ச்சிக்குள்ளே நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். அவர் சங்கரப்பிள்ளை முருகையா. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்.
வணக்கம்.
உலக தமிழ் பண்பாட்டு மாநாடு இலங்கையில வந்து வெற்றிகரமாக வந்து நடைபெற்று முடிந்தது. அதுக்காகத்தான் நீங்க லண்டன்ல இருந்து இங்க இலங்கைக்கு வந்து வந்திருக்கிறீங்க.
வந்திருக்கு.
தமிழோடு சேர்ந்து கூடவே வந்து பயணிக்கிறீங்க. எப்படி இருக்குது?
தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆதவன் டிவிக்கு நன்றி. உண்மையிலே இந்த மாநாடு எங்களுக்கு ஒரு வெற்றிகரமான மாநாடு. வாழும் போதே வாழ்த்த வேண்டும் என்கின்ற அந்த அடிப்படையில் உலகம் பரந்த தமிழ் வல்லுநர்கள், தமிழ் சார்ந்த அறிஞர்கள், தமிழ் சார்ந்த கலைஞர்கள், தமிழ் சார்ந்த புலமையாளர்களை அழைத்து ஏறத்தாழ 15 நாடுகளிலிருந்து வருகை தந்தவர்களை இந்த மாநாடு 3 இடங்களிலும் சந்தித்தது. அந்த வகையில் மட்டுமன்றி நாங்கள் குறிப்பாக இலங்கையிலே 3 இடங்களில் எங்களுக்கு முற்றுமுழுதாக இந்த மகாநாடு வெற்றி தந்தது என்றான் சொல்ல வேண்டும். காரணம், கடந்த வருடம் மலேசியாவிலேயே அந்த மாநிலங்களில் மிக வெற்றியாக நடந்தது. அதே போன்று இலங்கையிலும் இந்த வருடம் 3 இடங்களில் நுவரெலியா, கொழும்பு, யாழ்ப்பாணம் ஆகிய இடங்களில் எங்களுக்கு வெற்றி தந்தது. இதன் முக்கிய நோக்கம் என்னவென்றால், சமகாலத்தில் வாழுகின்ற கல்வியாளர்களை, தமிழ் சார்ந்த கல்வியாளர்களை தமிழ் பண்பாட்டுக்கும் கல்விக்கும் இன்று எமக்கு இலங்கையிலும் சரி அல்லது இந்தியாவிலும் சரி அல்லது புலம்பெயர் தேசங்களும் சரி, இளம் சந்ததியினருக்கு தமிழையும் தமிழ் பண்பாட்டையும் நாங்கள் கடத்தி செல்வதில் உள்ள சவால்களை முன்னெடுப்பதற்கும் அந்த சவால்களை சந்தித்து அதை வெற்றி கொள்வதற்குமான வலைப்பின்னலை உருவாக்குவதும் இதன் நோக்கமாக இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் அவர்களை அழைத்து அவர்களுக்கான மரியாதையை கொடுத்து அவர்களை மதிப்பளித்து அவர்களுக்குரிய அங்கீகாரத்தை கொடுப்பதன் மூலம் இந்த மகாநாடு வெற்றி பெற்றுள்ளது என்றுதான் கூற முடியும்.
நிச்சயமாக இந்த முறை வந்து இலங்கையில வந்து இடம்பெறும் போது அதற்குரிய எதிர்பார்ப்பு வந்து அதிகமாக வந்து காணப்பட்டது. அந்த எதிர்பார்ப்பு நிச்சயமாக பல வெற்றிகளை வந்து தந்திருக்கும். அடுத்தடுத்த கட்டம் வந்து பயணிக்கிறதுக்கு இது ஒரு மிக முக்கியமான காரணமாக அமைந்திருக்கும் என்று சொல்லி நான் இந்த நேரத்தில் வந்து ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். குறிப்பாக இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் 3 இடங்களில் வந்து இடம்பெற்றிருக்கிறது. கொழும்பு, யாழ்ப்பாணம், நுவரெலியா.
யாழ்ப்பாணம், நுவரெலியா.
இந்த 3 இடங்களை வந்து தெரிவு செய்வதற்குரிய காரணம் என்ன?
இது ஒரு தமிழ் சார்ந்த, தமிழ் பண்பாடு சார்ந்த மாநாடாக இருப்பது ஒன்று. அதை விட இந்தியாவுக்கு அடுத்து இலங்கையில் அதிக மக்கள், தமிழ் மக்கள் வாழ்கின்ற ஒரு பிரதேசம். அதையும் அடுத்த அந்த மூன்று இடங்களையும் தெரிவு செய்வதற்கான முக்கிய நோக்கம், இந்த மகாநாடு தமிழர்கள் செறிந்து வாழுகின்ற பகுதிகளாக இருக்க வேண்டும். அதிலே உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், ஏன் மட்டக்களப்பை நீங்கள் தெரியவில்லை என்று சொல்லி. இங்கே கூடுதலாக தமிழ் பண்பாட்டோடு எங்களுக்கு மூன்று இடங்களுக்குரிய அந்த வாய்ப்பு இருந்தபடியாலும் அந்த மூன்று இடங்களிலும் இலங்கையில் கூடுதலான, இலங்கையில் அதை நடத்துவதற்கான அதற்குரிய ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கான ஆர்வலர்கள் இந்த மூன்று இடங்களும் அதிகமாக இருந்ததும் ஒரு காரணம். கல்வியாளர்களும் சரி, குறிப்பாக யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் இதற்கு எங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் மிக முக்கியமாக உதவி இருக்கின்றார். அதே போன்று நுவரெலியாவில் திரு ராஜாராம் உதவி செய்திருக்கின்றார். கொழும்பிலே மிஸ்டர் சுந்தரலிங்கம் உதவி செய்திருக்கின்றார். அப்படி அந்த ஆர்வலர்கள் அதை எங்களுக்கு இந்த மாநாட்டை சிறப்பாக நடத்துவதற்கான இந்த நாட்டில் யார் அதற்குரிய முழு உதவி ஒத்துவாசியை தர இருந்தார்களோ அந்த வகையில் தெரிந்தது ஒன்று. இன்னொன்று அதற்கான காரணம், அதாவது நாங்கள் மக்களை தேடி போகின்ற ஒரு சூழல் இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் அவர்கள் நாங்கள் ஒரு இடத்தில் வைத்தால் பல பகுதிகளில் இருக்கிற தமிழ் மக்கள் பயணித்து வருவது கொஞ்சம் சிரமம். அதாலே மக்கள் இலகுவாக எமது மகாநாட்டுக்கு வரக்கூடிய மாதிரியான, அதுவும் தமிழ் மக்கள் வரக்கூடிய வகையில் தான் நாங்கள் அந்த மகாநாட்டினுடைய இடங்களை தேர்வு செய்தோம். அந்த வகையிலே எங்களுக்கு முழு வெற்றி என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் எல்லா இடமும் நிறைந்த வரவேற்பு, மனநிறைவான மகாநாட்டு விடயங்கள் நடந்தேறியவை. அதை விட உலகத்துக்கு நாங்கள் சொல்ல வந்த செய்தி இலகுவில் எட்டியது. ஏனென்றால் 15 நாடுகளில் உள்ள அறிவாளர்கள், பேராளர்கள் இங்கு வந்து சந்தித்தது உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம். ஏனென்றால் அவர்கள் மகாநாட்டினுடைய அத்தனை கருத்துக்களையும் எடுத்து தங்கள் நாடுகளுக்கு கொண்டு செல்லும் பொழுது அந்தந்த நாடுகளில், குறிப்பாக நான் இங்கிலாந்திலிருந்து வந்திருக்கின்றேன், புலம்பெயர் தேசங்களில் எங்களுக்கு இருக்கின்ற கல்வி, தமிழ் கல்விக்கான இளஞ்சந்ததிக்கு அதை கடத்துவதற்கான சவால்களை சமாளிப்பதற்கு நாங்கள் புது புது நுட்பங்களை அந்த பல தேசங்களிலிருந்து வந்தவர்களிடமிருந்து எடுத்துக்கொண்டு நாங்கள் செல்லக்கூடியதாக இருக்கிறது ஒன்று. இரண்டாவது, எங்களுக்கான சவால்களை சந்திக்கும் பொழுது அதை வெற்றி கொள்வதற்கு அவர்களுடைய உதவிகள் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அவர் எல்லோரும் அதற்கு ஒத்துழைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே என்னை பொறுத்தவரையில் பிரித்தானியாவில் நான் 33 வருடங்களாக வாழ்ந்து வந்த போதும் அங்கு ஏறத்தாழ 30 வருடங்களாக இந்த தமிழ் கல்வியும் தமிழ் கல்வி சார்ந்த புது முறைகளை பயன்படுத்தி தமிழ் சிறார்களுக்கு தமிழை கற்பித்தற்கான வாய்ப்புகளையும் அதேவேளை தமிழ் ஆசிரியர்களை பயிற்றுவித்து தமிழ் ஆசிரியர்கள் பற்றாக்குறை அங்கு இருக்கின்றது. அதில் நாங்கள் வெளிநாடுகளிலிருந்து அங்கு எடுக்கவும் முடியாது, மிகவும் சிரமமான சூழ்நிலை அங்கு. அந்த வகையில் புதிய தமிழ் ஆசிரியருக்கான பயிற்சிகளை கொடுத்து அந்த வகையிலும் நான் தமிழ் கல்விக்கான வளர்ச்சியை அங்கே மேம்படுத்தி கொண்டு வருகின்றேன். இந்த வகையிலே இந்த உலக தமிழ் பண்பாட்டு மகாநாடு குழுவினர் என்னையும் அதனுடன் இணைத்து கடந்த வருடத்திலிருந்து இந்த மகாநாடுகளை நடத்துவதற்கான உதவிகள் ஒத்துழைப்புகளை கேட்டிருந்தார்கள். அவர்களுக்கு தேவையான அளவுக்கு என்னுடைய கல்வி நிறுவனம் சார்பாக லண்டன் தமிழ் கல்வியகம் லண்டன் இருந்து அதன் சார்பாக அவர்களுக்கான ஒத்துழைப்புகளை வழங்கி இந்த மாநாட்டுக்கு நான் எனது பங்களிப்பு செய்திருக்கின்றேன். அந்த வகையிலே இது உண்மையிலே தமிழ் மக்களுக்கு ஒரு உலகம் பரந்த ஒரு பார்வையை ஏற்படுத்துவதற்கும் எங்கள் நோக்கத்தை அவரிடம் கொண்டு செல்வதற்கும் ஒரு வாய்ப்பான மகாநாடாக அமைந்தது என்றுதான் சொல்ல வேண்டும்.
இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் 15 நாடுகளில் இருக்கின்ற தமிழ் அறிஞர்கள், ஆர்வலர்கள் இதில் வந்து பங்கு பெற்றிருந்தாங்க. தமிழ் சார்ந்த விஷயத்துல வந்து அடுத்தடுத்த கட்டத்தில் வந்து பயணிக்க வேண்டும், அல்லது ஒவ்வொரு நாடுகளில் எப்படியெல்லாம் தமிழை வந்து வளர்க்க முடியும், தமிழ் சார்ந்த விஷயங்களை அடுத்த சந்ததிகளுக்கு எப்படியெல்லாம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வளவாளர்களிடம் இருந்து நிறைய விஷயங்களை வந்து கேட்டு தெரிந்து கொண்டு அதன் மூலமாக வந்து பயணிக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான நிகழ்வில் பல பேர் வந்து பங்கு பெற்றிருந்தாங்க. இப்போ நான் கேட்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த உலக தமிழ் பண்பாடு மாநாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைய இளைஞர்களுக்கு தமிழ் சார்ந்த விஷயங்களை வந்து கொண்டு போய் சேர்ப்பதற்கு 15 நாடுகளிலிருந்து வருகை தந்த தமிழ் ஆர்வலர்கள் மூலமாக என்னென்ன தீர்மானங்கள் வந்து எடுக்கப்பட்டிருக்கு?
இந்த மகாநாட்டில் தீர்மானங்கள் என்று சொல்வதற்கு இல்லை. அதாவது அவர்கள் கருத்தாளர்கள் தங்கள் கருத்துக்களை, என்னை பொறுத்தவரையில் நான் என் நாட்டில் உள்ள பிரச்சனைகள் தமிழை கொண்டு செல்வது, குறிப்பாக மற்ற நாடுகளுடன் அவர்களுடன் நான் கதைத்த போது இங்கிலாந்தில் எங்களுக்கு அவர்களுடன் ஒப்பிடுகையில் சவால்கள் குறைவாக இருக்கின்றது தான் கூற வேண்டும். என்றால் எங்களுக்கு பிரித்தானிய அரசு நிறைய பல்தேசிய மக்கள் வாழுகின்ற ஒரு நாடு. அந்த வகையிலே பல கலாச்சாரங்கள் பல மொழிகளுக்கு அவர்கள் அங்கீகாரம் அளித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே தமிழ் மொழிக்கும் தமிழ் கலாச்சாரத்துக்கும் அங்கு எங்களுக்கு போதிய அளவு அங்கீகாரம் கிடைத்திருக்கின்றது. அந்த வகையிலே அந்த நாட்டினுடைய தேசிய பரீட்சை சபைகள் கூட எமது தமிழை ஒரு பாடமாக, இரண்டாம் மொழி பாடமாக பரீட்சித்து தராதரப்படுத்தி கொடுத்து பல்கலைக்கழக அனுமதிக்கு கூட அதனுடைய பயன்பாடு கிடைக்கிற அளவுக்கு பிரித்தானியாவில் இருக்கின்றது. ஆனால் பல நாடுகளில் அவ்வாறான வாய்ப்புகள் இல்லை என்பதும், குறிப்பாக பிரித்தானியாவில் எங்களுக்கு 2005ஆம் ஆண்டு முதல் OCR என்கின்ற தேசிய பரீட்சை சபையின் ஒரு பகுதியாக அங்கு எங்களுடைய தமிழுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைத்தது. தமிழ் பரீட்சைகளை அவர்களே, அதாவது பாடத்திட்டத்தை அவர்களே தந்து பரீட்சைகளை அவர்களே செய்து அந்த பரீட்சைகளை திருத்தி அதுக்கான பெறுபவர்களையும் அவர்களே கொடுத்து அந்த பெறுபவர்கள் வந்து ஒரு அந்த நாட்டினுடைய தேசிய பரீட்சை பெறுபவர்களுக்கு இணையான ஒரு பெறுபவராக மதிக்கப்பட்டு பல்கலைக்கழகங்களுக்கான புள்ளிகள் வழங்கப்பட்டன. ஆனால் 2013ஆம் ஆண்டு பிரித்தானியாவில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக 27 மொழிகள் நிறுத்தப்பட்டது. அந்த வகையிலே தமிழும் நிறுத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து நாங்கள் பிரித்தானிய தமிழ் பரீட்சை சபை பிடெப் என்கின்ற ஒரு பரீட்சை சபை அதே பாடத்திட்டத்தை கொண்டு இப்பொழுது தொடர்ந்து நடத்தி வருகின்றோம். எங்களுக்கு எதிர்காலத்தில் ஒரு நம்பிக்கை, திரும்பவும் நாங்கள் தேசிய பரீட்சை சபையின் ஒரு அங்கமாக பிரித்தானியாவில் நுழையும் பொழுது சேர வாய்ப்பு இருக்கின்றது. சேரும் பொழுது அந்த சவால்கள், இப்பொழுது ஒரு கேள்வி இருக்கின்றது, தமிழை படித்து என்ன செய்வது என்ற புலம்பெயர் தேசத்தில் எல்லோருக்கும் ஒரு கேள்வி. ஆனால் அங்கு எந்த ஒரு பிள்ளையும் தன்னுடைய தாய்மொழியை படிப்பதால் பிரித்தானியா பொறுத்தவரை அவர்களுக்கான வேலை வாய்ப்புகளோ அல்ல எதிர்கால வாய்ப்புகள் மிகவும் நிறைந்து வருகின்றது. ஒரு மொழி ஆங்கிலத்தை மட்டும் தெரிந்து கொண்டிருப்பவரை விட இன்னும் ஒரு மொழி தெரிபவருக்கு பிரித்தானியா அதிகமான சந்தர்ப்பங்களை வழங்குகின்றது. அந்த வகையிலே தமிழை தாய்மொழியாக கொண்ட பிள்ளைகள் தமிழ் கலாச்சாரத்துடன் இணைந்து அங்கு அதை கற்று தராதரப்படுத்தலுடன் அங்கு அதை பெறும் பொழுது அவர்களுக்கான அந்த வாய்ப்புகள் அங்கே கூடியிருக்கின்றது. அதன் ஊடாக நாங்கள் அவர்களை எங்கள் தமிழையும் தமிழ் பண்பாட்டையும் புகுத்துவது இலகுவாக இருக்க வேண்டும். எல்லோருக்கும் ஒரு ஒரு எந்த ஒரு தொழிலை செய்யும் போதும் அல்ல எந்த ஒன்றை செய்யும் போதும் டார்கெட் கோல் இருக்கணும். அந்த வகையிலே அவர்களுக்கு கேள்வி, தமிழை படித்தால் அதற்குரிய டார்கெட் என்ன, அதற்குரிய முடிவு என்ன, அவருடைய பெருகை என்ன என்று பார்க்கும் பொழுது பிரித்தானியா பொறுத்தவரையில் தேசிய பரீட்சை சபை அதை இரண்டாம் மொழியாக அங்கீகரித்திருக்கின்றது. அந்த வகையிலே தமிழ் என்று அங்கு ஒரு முக்கியமான பாடமாக கொண்டு வரப்படுவதற்கு எங்களுடைய முயற்சி தேவை. அதாவது எல்லோரும் இணைந்து ஏறத்தாழ 5 லட்சம் மக்கள் வாழுகின்றோம் இலங்கை தமிழர்கள், அதை விட வேறு இந்திய தமிழர்கள் வாழுகின்றார்கள், வேறு நாட்டு மொரிஷியஸ், மலேசியன் தமிழர்களும் வாழுகின்றார்கள். ஆகவே தமிழ் அங்கு இன்று ஒரு தேவையான ஒரு மொழியாக இருக்கின்றது, மொழி அடிப்படையிலே. அதை விட எங்களோட பண்பாடுகள் நிறைய கோவில்கள், சமயங்கள், சைவ சமயம் ஊடாக நிறைய கோவில்கள் அங்கு வந்து பண்பாடுகளை எடுத்து செல்லுகின்றன, வழக்கம் ஏற்படுகின்றன. ஆனால் தமிழ் பள்ளிகளை கோவில்கள் கையில் இன்னும் எடுக்கவில்லை. ஆனால் இலங்கை தமிழர்கள் பெரும்பாலானவர்கள் பள்ளிகளை, தமிழ் பாடசாலைகளை உருவாக்குவதிலும் அதை கொண்டு நடத்துவதிலும் இன்று முன்னணியில் இருப்பதை நாங்கள் பிரித்தானியாவில் பார்க்க முடிகின்றது. அந்த வகையிலே எங்களுக்கான சவால்களை நாம் ஒன்றிணைந்து செய்யும் பொழுது, குறிப்பாக இந்த வெளிநாடுகளில் இருக்கின்ற அறிவாளர்களுடைய அந்த உதவிகளை பெறும் பொழுது எங்களுடைய சவாலை வெற்றி கொள்வதும், எமது இளம் தலைமுறைக்கு எமது மொழி, தமிழ் மொழி, பண்பாடு, கலாச்சாரத்தை கடத்தி அவர்களையும் அதை கடத்த வைப்பதற்கு எங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கும் என்பதுதான் என்னுடைய ஒரு கருத்து.
33 வருடங்களாக நீங்க பிரித்தானியாவில் வந்து இருக்கிறீங்க. சமூகம் சார்ந்த விஷயங்களை சமூக ஆர்வலராக நீங்க வந்து கடமையாற்றி கொண்டிருக்கிறீங்க. எனவே இந்த வருட கால பகுதியில நீங்கள் செய்த சமூகம் சார்ந்த விஷயங்கள் என்ன?
குறிப்பாக தமிழுக்கும் தமிழ் சமூகத்துக்குமாக என்னால் செய்யப்பட்ட விடயங்கள் கூடுதலாக தமிழ் கல்வி தான். தமிழ் கல்வி, அந்த தமிழ் கல்வி ஊடாக மாணவர்களை தமிழை கற்க வைத்து தராதரப்படுத்தப்பட்ட அவர்களுக்கான அங்கீகாரங்களுக்குரிய தராதர பத்திரங்களை தேசிய பரீட்சை சபை ஊடாக பெற வைத்து அவர்கள் இன்று அதனூடாக கதைக்கும் பொழுது இப்போ குறிப்பாக இப்போ ஏறத்தாழ இன்று என்னிடம் ஆரம்பத்தில் நான் கற்பித்த பிள்ளைகள் இன்று பல்கலைக்கழகம் சென்று இன்றைக்கு அவர்களுக்கு 30 வயசுகளுக்கு மேலாக வந்துவிட்ட இளவை 30 வயதுக்கு மேலானவர்கள் இன்று அங்கே இருக்கிறார்கள். அந்த வகையிலே அவர்கள் இன்று சமூகத்தில் ஒரு நல்ல விடயம் நடந்திருக்கின்றது. பிரித்தானிய பல்கலைக்கழகங்களில் இன்று தமிழ் சங்கங்கள் உருவாகிறதுக்கு இந்த தமிழ் கல்வி மிகவும் முக்கியமாக இருந்திருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுக்கு என்னுடைய அந்த முயற்சி வெற்றி அளித்திருக்கின்ற ஒன்று கூற முடியும். இரண்டாவதாக தமிழ் கல்வியில் உள்ள கடினம், அதாவது நாங்கள் ஆரம்பத்திலே இலங்கையிலிருந்து வந்த புத்தகங்கள், இந்தியாவிலிருந்து வந்த புத்தகங்கள் அவற்றை பின்பற்றி தமிழை கற்பித்துக் கொண்டிருந்தோம். ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு பிரித்தானியாவில் இருக்கின்ற இரண்டாம் மொழி கல்வி, எந்த மொழியாக இருந்தாலும் இரண்டாம் மொழி என்று சொல்லப்படுகின்ற அந்த பாடத்திட்டங்களுக்கு அமைவாக எங்கள் புத்தகங்கள் அங்கு பயனளிக்கவில்லை. ஏனென்று சொன்னால், உதாரணமாக பிரித்தானியாவில் பிறந்து வளர்கின்ற ஒரு பிள்ளைக்கு அதியமான், நெடுமான், இரும்பொறை அப்படியான சில வரலாறுகளை எடுத்தவுடன் நாங்கள் தமிழுக்குள்ளால் கொண்டு போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அதே மாதிரி பிரித்தானிய இரண்டாம் மொழி கொள்கையிலும் எந்த ஒரு மொழியும் வந்து வரலாற்றுகளை படிப்பிக்கின்ற மொழியாக இல்லை. அவர்கள் அந்த மொழியை படிப்பிப்பதற்காகத்தான் அந்த மொழிக்கான நுட்பங்களை சொல்லித் தருகிறார்கள். அப்போ அவர்கள் சொல்லுகிறார்கள் என்ன, முதலில் மொழியை படிப்பீங்கள், அவர்கள் தாங்களாகவே மொழியினுடைய வரலாற்றை படிப்பார்கள். அப்போ அந்த வகையிலே அந்த மொழியை கற்பிப்பதற்கான சில மாற்று முயற்சிகளை அந்த நாட்டில் இருக்கின்ற ஜொலிபோனிக்ஸ் என்கின்ற 1982 ஆங்கிலம் படிப்பிப்பதற்காக இலகுவாக எழுத்துக்களை புரிய வைப்பதற்காக ஜோலிபோனிக்ஸ் என்ற ஒரு மெத்தடாலஜியை கொண்டு வந்தார்கள். நான் முதன் முதலில் அந்த முறையை பயன்படுத்தி தமிழை அதற்கு மாற்றி அமைத்து என்னுடைய பரிச்சாத்தமான முயற்சியாக ஒரு 6 மாணவர்களை எடுத்து 2002 என்று நினைக்கின்றேன், எடுத்து அவர்களை அந்த பரீட்சாத்தத்துக்கு உட்படுத்தி 21 மணித்தியாலங்களில் அவர்கள் அந்த முழு எழுத்துக்களையும் கற்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையை ஒரு நோக்கில் கொண்டு அதை செய்யும் பொழுது 16 மணித்தியாலத்தில் அவர்கள் பூர்த்தி செய்தார்கள். அந்த ஆறாவது மாணவன் 20 மணித்தியாலங்கள் நான் எதிர்பார்த்ததை விட முன்னே செய்து விட்டார். அந்த வகையில் அந்த அதாவது 247 எழுத்துக்கள் என்றவுடன் எங்கள் பிள்ளைகள் தமிழை படிக்க பயப்படுகிறார்கள். உண்மையிலே 240 எழுத்துக்கள் அல்ல, 30 எழுத்துக்கள் என்றால் நாங்கள் அவர்களுக்கு கூற வேண்டும் தமிழில். அந்த ஒரு விடயம் என்னால் வெற்றிகரமாக மாணவர்களுக்கு கடத்தப்பட்டது. அந்த வகையிலும் நான் தமிழை மாணவர்களிடம் அல்லது இளம் சிறார்களிடம் அல்லது இளைய சந்ததியிடம் கொண்டு செல்வதில் வெற்றி கண்டுள்ளேன். அந்த அடிப்படையில் அந்த மொழியை, எங்கள் மொழியை மாற்று மொழிக்காரர்களுக்கும், அதாவது பிரெஞ்சு, ஜெர்மன் மொழிக்காரரும் என்னிடம் வந்து தமிழ் படித்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் இலகுவாக இரண்டாம் மொழியாக கற்பித்த ஒரு அனுபவம் எனக்கு இருக்கின்றது. அந்த வகையிலே இன்னொரு மொழி பேசுகின்றவர்கள் தமிழை கற்கின்ற அளவுக்கு மொழியை இலகுவாக்கி இப்பொழுது நாங்கள் எங்கள் பிள்ளைகளுக்கும் இதை கற்பித்துக் கொண்டிருப்பது உண்மையிலேயே மகிழ்ச்சிக்குரிய விஷயம்.
என்னதான் நீங்க ஒரு புலம்பெயர் தேசத்துல வந்து வாழ்ந்தாலும் கூட அங்க நிறைய சமூக பணிகளை செய்து குறிப்பாக தமிழ் சார்ந்த விஷயங்களை வந்து நீங்க அதிகமாக ஈடுபட்டாலும் கூட இலங்கை சம்பந்தப்பட்ட ஒரு பார்வை வந்து உங்கள் மத்தியில வந்து காணப்படும். இலங்கைக்கு என்ன மாதிரியான விஷயங்களை வந்து செய்யலாம், அல்லது இலங்கைக்கு தமிழ் சார்ந்த விஷயமா இருக்கலாம், அல்லது சமூகம் சார்ந்த விஷயமா இருக்கலாம், என்ன மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு ஐடியா உங்ககிட்ட வந்து இருக்கு?
நீண்ட காலமாக நான் இலங்கையிலிருந்து இங்கிருந்து புறப்பட்டு அங்கே பிரித்தானியா இருந்தாலும் என் மனதில் ஒரு குற்ற உணர்வு இருந்தது. அதாவது இந்த நாட்டிலே இலவசமாக படித்து 2-3 வருடங்கள் சேவையாற்றிவிட்டு நாட்டை விட்டு சென்ற பின்பு இந்த நாட்டுக்கு என்னால் எதுவும் செய்யவில்லையே என்ற ஒரு வருத்தம் என்னிடம் இருந்தது. அதனால் என்னுடைய பார்வை இலங்கை நோக்கி திரும்பியது. குறிப்பாக கல்வி. ஏனென்று சொன்னால் அப்துல் கலாமையும் நெல்சன் மண்டேலாவையும் நான் அந்த அவர்களுடைய வாக்குகளை உண்மையிலே மதிக்கின்ற ஒருவனாக இருந்தபடியாலும் கல்விதான் ஒரு மனிதனை முழுமையாக்கும் என்ற வகையிலும் இலங்கையில் குறிப்பாக பாலர் வகுப்பிலிருந்து பல்கலைக்கழகம் வரை இந்த நாட்டிலே படித்து அதிலே பட்டம் பெற்று அதனால் பயனடைந்த ஒருவன் என்ற வகையிலும் அதன் மூலமாக இன்று நான் பிரித்தானியாவில் வாழ்ந்தாலும் அதன் ஊடாக என் வளர்ச்சியை கையில் எடுத்துக்கொண்டு சென்ற என்ற வகையிலும் என்னுடைய பார்வையும் எப்பொழுதும் இங்குதான் இருந்து கொண்டிருந்தது. இவர்களை எப்படி, இவர்களுக்கு என்ன செய்யலாம் நான், அதே நேரம் இங்கிருக்கின்ற கல்வி முறையை ஆராயும் பொழுது உண்மையிலேயே அங்கு சென்று பார்த்த பின்புதான் விளங்குகிறது இங்கிருக்கிற கல்வி முறையில் மாற்றம் பெற வேண்டும். அதாவது ப்ராக்டிக்கலான, அதாவது வந்து நடைமுறைக்கு பொருத்தமான நடைமுறை கல்வியுடன் இணைந்ததான கல்வியாக இருக்க வேண்டும். இங்கு பாலர் வகுப்பிலிருந்து பல்கலைக்கழகம் வரை இன்னும் நடைமுறைக்கான கல்வி அது வந்து பயிற்றப்படவில்லை, அது மாற்றி அமைக்கப்பட வேண்டும் ஒன்று. ஆனால் என்னுடைய நோக்கமும் என்னுடைய உதவி திட்டங்களும் வந்து ஆரம்ப கல்வியைத்தான் இங்கே நோக்கி நான் உதவிகள் செய்து கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக மலையகத்திலும் வடக்கு கிழக்கிலும் என்னுடைய உதவிகள் இதுவரைக்கும் ஆரம்ப பாடசாலைகளுக்கு செய்து கொண்டிருக்கின்றேன். அந்த வகையிலே பல வெற்றிகளையும் கண்டுள்ளோம். அடுத்து பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரையில் தற்போது நாங்கள் முதன் முதல் பிரித்தானியாவில் எங்களுடைய பழைய மாணவர், அதாவது அல்மினி பழைய மாணவர் சங்கம் ஒன்றை யாழ் பல்கலைக்கழகத்துக்காக இலங்கை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்காக உருவாக்கியிருக்கின்றோம். அந்த வகையிலே பல்கலைக்கழக கல்வியிலும் எங்களால் குழுவாக, இங்கே தனியே நான் ஒருவர் செய்வதை விட பலர் குழுவாக இணைந்து அது ஒரு செயல் திட்டங்களை வடிவமைத்து அதை செய்யும் பொழுது இலங்கைக்கான முக்கியமான முன்னேற்றங்களை கல்வி அடிப்படையில் கொண்டு வர முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் இப்பொழுது குழுவாக இணைந்தும் அவ்வாறான சேவைகளை செய்து கொண்டிருக்கின்றோம், செய்ய முற்படுகின்றோம், செய்வோம்.
உலக தமிழ் பண்பாட்டு மாநாட்டுக்காக நீங்க பிரித்தானியாவிலிருந்து இலங்கைக்காக வருகை தந்திருக்கிறீங்க. எனவே இந்த மாநாடு 15 நாடுகளிலிருந்து வருகை தந்தவர்கள் மூலமாக வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. எனவே இந்த மாதிரியான சூழ்நிலையில் அடுத்த வருடம் இந்த மாநாடு வந்து எங்கே நடைபெற போகின்றது, அதுக்கு உங்களுடைய பங்களிப்பு எல்லாம் எப்படி இருக்க போகின்றது, அதை பற்றி சொல்லுங்க.
அடுத்த வருடம், அதாவது நாங்கள் ஒரு முன் தீர்மானமாக இந்த மகாநாடு அடுத்த வருடம் மலேசியாவில் மீண்டும் கொண்டு செல்வதாக முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இன்னும் ஒரு பிரேரணை மொரிசியஸ் என்று வந்திருக்கின்றது. ஆகவே அது தீர்மானம் அந்த குழு தீர்மானிக்கும் பொழுது எங்கே நடத்த வேண்டும் என்ற தீர்மானம் அது சற்று அடுத்த வருடத்துக்கு இன்னும் ஒரு 6 மாதங்களில் தான் அது தெரிய வரும் எங்களுக்கு. அந்த வகையிலே தொடர்ச்சியாக கடந்த வருடம் இந்த வருடம் எவ்வாறு என்னுடைய ஒத்துழைப்பு இந்த மாநாட்டுக்கு இருந்ததோ அதே போன்ற ஒத்துழைப்பு என்னால் தொடர்ந்து இந்த மாநாட்டுக்கு நான் வழங்கி கொண்டிருப்பேன் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. அதே போன்று இந்த மகாநாட்டு விடயங்களை இலங்கைக்கும் சரி பிரித்தானியாவுக்கும் சரி அதில் உள்ள பயன்பாடுகளை எடுத்து அங்கு பரப்புவதிலும் நான் எப்பொழுதும் உறுதியாக இருப்பேன் என்று இந்த இடத்திலே எங்கள் தமிழ் மக்களுக்கும் புலம்பெயர் மக்களுக்கு நான் கூற விரும்புகின்றேன். அதே வேளை அவர்களுக்கு ஒரு செய்தியை இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். உங்கள் இளம் சந்ததிகளை உங்கள் கலாச்சாரத்தையும் எங்கள் மொழிகளை உங்கள் மன்னிக்க வேண்டும், எங்கள் மொழியையும் எங்கள் கலாச்சாரத்தையும் எங்கள் இளம் சந்ததிக்கு பெற்றோர் தான் புகுத்த வேண்டும். பெற்றோர் இதில் முன்னேயாவிட்டால் பிள்ளைகளுக்கு அதை பற்றிய எந்த ஒரு ஆர்வமோ அல்லது சிந்தனையோ வர வாய்ப்பில்லை. ஆகவே இப்பொழுது எங்களுக்குள்ளே சவாலை தீர்க்கக்கூடிய ஒரே ஒரு மக்கள், ஒரே ஒரு வழி பெற்றோர் இதில் எம்மொழி எம்மக்கள் எமது கலாச்சாரம் என்கின்ற அந்த உணர்வோடு பிள்ளைகளுக்கு அதை ஊட்ட வேண்டும். அதாவது கலாச்சாரம், மொழி, பண்பாடு, உணவு, எங்களுடைய உடை, நடைமுறை, பாவனை எல்லாவற்றையும் வீட்டிலேயே புலம்பெயர் தேசங்களில் அதை ஊட்டி கொடுக்க வேண்டும் என்று உங்களை இந்த இடத்திலே ஆதவன் தொலைக்காட்சி வழியாக உங்களை மிகவும் தாழ்மையுடன் ஒரு வேண்டுகோளாக வைக்கின்றேன். உலகம் சார்ந்த புலம்பெயர் தமிழ் மக்களுக்கு அது வெற்றியளிக்கும் நாளடைவில் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. குறிப்பாக பிரித்தானியாவில் அது நிச்சயமாக வெற்றியளிக்கும். 2030களுக்கு பிறகு நாங்கள் ஒரு முழு பயனை அங்கு அடைவோம் என்பதில் எந்த ஐயமும் இல்லை என்பதை இந்த இடத்திலே நான் கூறிக்கொண்டு விரும்புகின்றேன்.
ஓகே, நீங்க ஆசைப்பட்ட மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய இடங்கள்ல வந்து அது ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்கும் என்ற ஒரு நம்பிக்கை வந்து காணப்படுகிறது.
தமிழ் சார்ந்தும் எங்களுடைய கலாச்சாரம் சார்ந்தும் எங்களுடைய விழுமியங்கள் சார்ந்தும் வந்து நாங்கள் பயணிக்க வேண்டுமாக இருந்தால் குறிப்பாக மாற்றம் ஒவ்வொரு வீடுகளிலிருந்து ஆரம்பிக்க வேணும். அந்த மாற்றத்தை வந்து கொடுக்கக்கூடியவர்கள் அல்லது கற்றுக் கொடுக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள். எனவே பெற்றோர்களுக்கு அது தொடர்பிலான விழிப்புணர்வும் அது தொடர்பிலான நல்ல ஒரு தெளிவும் வந்து இருக்கின்ற பட்சத்தில் வந்து இந்த மாற்றங்கள் கூடிய சீக்கிரம் வந்து நடைபெறும். எனவே தமிழோடு சேர்ந்து பயணிக்கிறவர்கள், தமிழுக்காக வந்து உழைக்கின்றவர்கள், இப்படிப்பட்ட சமூகத்தில் வந்து நாங்கள் பல பேரோடு வந்து நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எனவே அப்படிப்பட்டவர்களுடைய வழிகாட்டல்கள் எங்களுக்கு அடுத்தடுத்த கட்டத்தில் தமிழை இன்னும் நாங்கள் முழு வீச்சோடு வந்து எங்களுடைய சந்ததிகளுக்கு வந்து கொண்டு போய் சேர்ப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்திருக்கும் அல்லது அமையும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்து காணப்படுகிறது. எனவே உலக தமிழ் பண்பாட்டு மாநாட்டுக்காக இலங்கைக்காக வருகை தந்து உங்களுடைய பங்களிப்பையும் வந்து நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள். குறிப்பாக பிரித்தானியாவில் இருக்கிற எங்களுடைய தமிழர்கள் தமிழ் சார்ந்து எப்படியெல்லாம் செய்ய வேணும், அடுத்தடுத்த கட்டத்துக்கு பயணிக்கிறதுக்கும் தமிழ் சார்ந்து செய்யக்கூடிய சேவைகள் என்ன, தொண்டுகள் என்ன, அங்கிருக்கிற மக்களுக்கு வந்து செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கூடவே வந்து நீங்க பயணிக்கிறீங்க. உங்களுடைய சேவைகளும் நீங்க தமிழுக்காக ஆற்றுகின்ற தொண்டும் இன்னும் நீண்ட காலம் பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய தொலைக்காட்சி சார்பாக உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை வந்து பகிர்ந்து கொள்கின்றோம். எனவே இவ்வளவு நேரம் இருந்து எங்களோடு நிறைய கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி. ஆதவன் டிவிக்கு நன்றி.